උණ රෝගීන්ගේ යම්කිසි වැඩිවීමක් අපි දකිනවා. වෛරස් උණ මෙතනදී
வைரஸ் நோயாளர்களின் எண்ணிக்கையில் ஓரளவு அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. அதிகளவில் டெங்கு நோயாளர்களை பதிவாகியுள்ளனர். அதற்கு அடுத்தபடியாக சிக்கன்குன்யா நோய் அறிகுறி உள்ள நோயாளர்கள் அதிகமாக உள்ளனர். இன்ஃபுளுவென்சா நோயாளர்களும் அதிகரித்துள்ளனர்.
දෙකම තියෙනවා නම් අපිට සමහරක් බෙහෙත් දෙන්න බෑ.
டெங்கு, சிக்கன்குனியா ஆகிய இரண்டு நோய்களுக்கும் உள்ளான பிள்ளைகளும் உள்ளனர்.
චිකන් ගුන්යා වලට අපිට වේදනානාශක දෙන්න වෙනවා.
இரண்டு நோய்களும் இருந்தால் அவர்களுக்கு நாம் மருந்து வழங்க முடியாது.
ඩෙන්ගු වලට දිය යුතු නෑ. ඒක නිසා හැමතිස්සෙම විශේෂයෙන්ම දවස් දෙකට වැඩි උණ හැදුනත් අපි රුධිර කවුන්ට් එකක් කරලා බලනවා.
சிக்கன்குன்யா இருந்தால் வலி நிவாரணி வழங்க வேண்டி வரும். டெங்காக இருந்தால் மருந்து வழங்க தேவையில்லை.
ප්ලේට්ලට් කවුන්ට් වල යම්කිසි අඩුවක් තියෙනවා නම් ඩෙන්ගු විදිය තමයි මැනේජ් කරන්නේ.
2 நாட்களுக்கு மேல் காய்ச்சல் இருந்தால் இரத்த பரிசோதனைகளை மேற்கொள்ளுங்கள்.
මොකද ඩෙන්ගු තාමත් මාරාන්තිකයි.
குருதி சிறுதட்டுக்களின் எண்ணிக்கை குறைவடைந்திருந்தால் நாம் டெங்கு என்றே கணித்து சிகிச்சை அளிப்போம்.
රුධිර කණිකාවල අඩුවීමත් සමගම අපි ඉබියුප්‍රොෆෙන්, ඩයික්ලොෆෙනැක් සෝඩියම් වගේ දේවල් ඩෙන්ගු රෝගීන්ට දුන්නොත් ඒ බරපතල වෙන්න පුළුවන්.
காரணம், டெங்கு உயிர்கொல்லி நோயாகும். எனவே டெங்கு என சந்தேகித்தால் சிவப்பு நிற உணவுகள், டைக்ரோனா சோடியம், ஆஸ்பிரின், இப்ரூப்ரூஃபன் போன்றவற்றை வழங்க வேண்டாம்.
ඒ නිසා ඩෙන්ගු කියලා සැක හිතනවා නම් රතු පාට ආහාර වර්ග, ඩයික්ලොෆෙනැක් සෝඩියම්, ඇස්ප්‍රින්, ඉබියුප්‍රොෆෙන් කියන දේවල් දෙන්න යන්න එපා.
பாராசிட்டமால் வழங்கி காய்ச்சலை குறைத்துக் கொள்ளுங்கள். இளஞ்சூடு உள்ள நீரில் நனைவதன் ஊடாக காய்ச்சலை குறைத்துக் கொள்ள முடியும்.
උණ අඩු කරගන්න කියලා උණ අඩු කරන්න පුළුවන් පැරසිටමෝල් මාත්‍රාවට ලබා දීම.
டெங்கு தீவிரமடைவதால் உயிராபத்து ஏற்படலாம்.
ඊට අමතරව මද රස්නේ තියෙන වතුරෙන් තෙමීම මගින් අපිට උණ අඩු කරගන්න පුළුවන්.
சிக்கன்குன்யா ஏற்பட்டால் பல மாதங்கள் மூட்டு வலி இருக்கும். அன்றாட வேலைகளை கூட செய்து கொள்ள முடியாமல் போகும்.
ඩෙන්ගු හැදුනාට පස්සේ ඩෙන්ගු රක්තපාත උණ සහ ඩෙන්ගු කම්පන තත්ත්වයන්ට යන්න පුළුවන්.
மூட்டு வீக்கத்துடன் கடும் மூட்டு வலி ஏற்படும். 2 வயதுக்கும் குறைவான பிள்ளைகள், கர்ப்பிணி தாய்மார்கள், வயதானவர்களுக்கு இந்நோய் பரவினால் அது ஆபத்தை ஏற்படுத்தலாம்.
ඒ මගින් සමහරක් වෙලාවට ජීවිත හානි පවා සිදු වෙන්න පුළුවන්. චිකන් ගුන්යා කියන එක ඇත්තටම හැදුනොත් මාස ගාණක් හන්දි කැක්කුම පවතිනවා.
விசேடமாக கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பிரசவம் இடம்பெறவுள்ள காலத்தில் சிக்கன்குன்யா ஏற்பட்டால் பிறக்கும் குழந்தைக்கும் சிக்கன்குன்யா நோய் வரலாம்.
එදිනෙදා වැඩ කරන පුද්ගලයාට වැඩ කරගන්න බැරි වෙනවා. තද බල හන්දි කැක්කුමක්. විශේෂයෙන්ම ගර්භණී මාතාවන්ට බබා හම්බ වෙන කාලේ එහෙම චිකන් ගුන්යා හැදුනොත් ඒ හම්බ වෙන බබාට වුණත් චිකන් ගුන්යා රෝග ලක්ෂණ පෙන්නුම් කරන්න පුළුවන්.